இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இங்கே ஆண்டவர் சொல்லியிருக்கலாம், உன் ஆத்துமாவோடும் உன் இருதயத்தோடும் உன் மனதோடும் அன்பு கூறுவாயாகன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அங்கே ஆண்டவர் ஒரு வார்த்தையை சேர்க்கிறார். என்ன வார்த்தை? முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும். நாம் முழுமையாய் அவரை பின்பற்ற வேண்டும், முழுமையாய் அவரிடத்திலே அன்பு கூற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். முதல்ல என்ன வாசிக்கிறோம்? முழு இருதயத்தோடு நாம் ஆண்டவரை அன்பு செலுத்த வேண்டும். இந்த நாளிலும் கூட முழு இருதயம், அதை குறித்து என்ன செய்ய போறோம்? தியானிக்க போறோம். நம்முடைய முழு இருதயத்தையும் நாம் ஆண்டவருக்காக செலுத்த வேண்டும். முழு இருதயத்தோடு நாம் ஆண்டவரை தேட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். நம்முடைய சரீரத்திலே மிகவும் கேடான ஒரு அவயம் என்னன்னு சொன்னா இந்த இருதயம் தான். ஒரு செகண்ட்ல நல்லதையும் யோசிக்கும், ஒரு செகண்ட்ல கெட்டதையும் யோசிக்கும். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இங்க வாசிக்கிறோம். எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. நம்முடைய இருதயம் எப்படி இருக்குதாம்? திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறதாம். திருக்குள்ளது அப்படின்னா வஞ்சனையுள்ளது. நான் இருதயத்துல என்ன யோசிக்கிறேன்னு வெளியே இருக்கவங்களுக்கு தெரியாது. வெளியே உங்களை பார்த்து கை கொடுக்கலாம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கை கொடுக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள இதெல்லாம் இருந்து என்ன செய்ய அப்படின்னு நான் யோசிக்கலாம். ஆனா வெளியே இருக்கவங்களுக்கு அது தெரியாது. ஆனா இருதயத்துல நம்ம என்ன செய்யறோம்? அந்த அளவுக்கு தீமையான எண்ணங்களும் தீமையான நினைவுகளும் நம்முடைய இருதயத்துல ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்குது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய முழு இருதயத்தோடு என்னிடத்திலே அன்பு கூறுங்கள். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். மனுஷங்க என்ன செய்வாங்க? நம்முடைய முகத்தை பார்த்து நம்ம ஜட்ஜ் பண்ணுவாங்க. நம்முடைய முகத்தை பார்த்து இவனா இப்படிதான் அப்படின்னு என்ன செய்வாங்க, நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. ஆனா ஆண்டவர் என்ன செய்வாராம்? நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவரா இருக்கிறாராம். நம்முடைய வெளிப்புற தோற்றத்தை அவர் பார்ப்பதில்லை, நம்முடைய இருதயத்தை அவர் பார்க்கிறார். நம்ம நெட்டையா இருக்கமா, குட்டையா இருக்கமா, ஒல்லியா இருக்கமா, குண்டா இருக்கமா, கருப்பா இருக்குமா, வெள்ளையா இருக்குமா ஆண்டவர் பார்க்கிறது இல்ல. எதை பார்க்கிறார்? நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். என்னுடைய இருதயத்திலே நான் சுத்தம் உள்ளவனா இருக்கிறேனா? என்னுடைய இருதயம் பரிசுத்தமா இருக்கிறதா? அதைத்தான் என்ன செய்றார் ஆண்டவர் பார்க்கிறார். ஆனா உலக மனிதர்களை பாருங்க, வெளிப்புற தோற்றத்தை தான் பார்ப்பாங்க. வெளிப்புற தோற்றத்தை வச்சு இவ யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போறோம், ஹோட்டல்ல ஒரு அஞ்சு பார்சல் கட்ட சொல்றோம்.
ஒரு அஞ்சு பார்சல் பிரியாணின்னு வச்சுக்கோங்களேன். பிரியாணி கட்டிட்டு இருக்கிறாரு. அந்த பிரியாணி மாஸ்டர் என்ன பண்றாரு? வேகமா டக்கு டக்கு டக்குன்னு என்ன செய்றாரு? பிரியாணியை கட்டிட்டு இருக்கிறாரு. முதல் பார்சலை வைக்கிறாரு, ரெண்டாவது பார்சலை வைக்கிறாரு, மூணாவது பார்சலை வைக்கிறாரு, அஞ்சாவது பார்சலை வச்சுட்டு பார்க்குறாரு. ஒரு பார்சலை காணோம். என்னடா அது எங்க போச்சு, பார்சலை காணோமே அப்படின்னு பார்க்குறாரு. பக்கத்துல ஒருத்தர் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு நிற்கிறாரு. அப்ப இவர் மனசுல என்ன ஓடும்? இவன் தான் எடுத்திருப்பான். ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன செஞ்சிருவோம்? ஒருத்தருடைய உடையை வைத்து நம்ம என்ன செஞ்சிருவோம்? கணிச்சிருவோம். அதே போல பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம், நிறைய கூட்டமா இருக்கு. ஒரே ஒருத்தவங்க என்னுடைய ஃபோனை காணோம் அப்படிங்கிறாங்க. சுத்தி முத்தி பார்ப்பாங்க, என்னை போல யார் கருப்பா இருக்காங்களோ ஆ இவன் தான் எடுத்திருப்பான். இன்னைக்கு அந்த ஒரு வியாதி மனிதர்களுக்குள்ள இருக்குது. கருப்பா இருந்தானா அவன் திருடி இருப்பான். அதே போல இந்த பட்டன்லாம் கழட்டி விட்டு அப்படி கொஞ்சம் முடியெல்லாம் அப்படி ஏற்றி விட்டுட்டு ஒருத்தர் ரோட்டில் நடந்து போனான்னா போலீஸ்கார் கூப்பிடுவார், இங்க வாடா ஊது பார்ப்போம். அப்போ ஒருத்தர் ரெண்டு பட்டனை கழட்டி விட்டான்னா அவன் குடிச்சிருப்பான்னு போலீஸ்காரே கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. இப்படி உலக மனிதர்கள் என்ன செய்யறாங்க? நம்முடைய வெளிப்புற தோற்றத்தை வைத்து நம்ம அடையாளப்படுத்துறாங்க. வெளிப்புற தோற்றத்தை குட்டையா இருந்தாங்கன்னா ஆமா இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்க அப்படிதான் சொல்லி நம்முடைய வெளிப்புற தோற்றத்தை தான் இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் எதை பார்க்கிறாராம்? நம்முடைய இருதயத்தை பார்க்கிறாராம். நம்முடைய இருதயம் பரிசுத்தமா இருக்கிறதா? நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் பரிசுத்தமா இருக்கிறதா? இந்த நாள்ல நான் முழு இருதயத்தோடு என்னென்ன காரியங்கள் செய்யணும் அதை குறித்து என்ன செய்ய போறோம்? ஒரு மூன்று காரியங்களை நாம் சுருக்கமாக கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக ஒரு வசன வாசியுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். முதலாவதாக நாம் முழு இருதயத்தோடு செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா, ஆண்டவரை முழு இருதயத்தோடு நாம் தேட வேண்டும். ஆண்டவரை தேடும்படியாக நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். முழு இருதயத்தோடு நான் ஆண்டவருடைய ஆலயத்துல இருக்கிறேனா? அநேக நேரங்கள்ல நம்முடைய சரீரம் மாத்திரம் ஆலயத்துல இருக்கும், நம்முடைய நினைவுகள் வேற எங்கேயோ உலாவி கொண்டு இருக்கும். நாளைக்கு யாரை பார்க்கறது, நாளைக்கு என்ன வேலைக்கு போறது, நைட்டு என்ன சோறு காய்ச்சறது, என்ன குழம்பு காய்ச்சறது, இது போன்ற நினைவுகள்லாம் எங்க வரும் அப்படின்னு சொன்னா ஆலயத்துல தான் வரும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மனிதனுடைய மூளை எப்ப அவன் ரெஸ்டா இருக்கிறானோ அப்பதான் பலதை சிந்திக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு அநேகர் அவங்க மூளைக்கு அவங்களுடைய சரீரத்துக்கு ரெஸ்ட் கொடுக்கறது எங்க அப்படின்னா ஆலயத்துல தான். இப்போ உலக வேலையில செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், காலையில எந்திரிச்ச உடனே சோறு காய்ச்சவோம், குழம்பு காய்ச்சவோம், பிள்ளைகளை கிளப்புவோம், டக்குன்னு வேலைக்கு போயிடுவோம். இப்படியே நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்ப நம்ம இருதயம் என்ன செய்யாது, எதையும் யோசிக்காது. சரி, சாயங்காலம் வீட்டுக்கு வந்து அதே போல வேலையை செய்வோம், அப்பயும் நம்ம இருதயம் யோசிக்காது. நம்ம இருதயம் ஏதாவது நம்ம அமைதியான நேரத்துல தான் நம்ம இருதயம் என்ன செய்யும், கொஞ்சமாவது வேலை செய்யும். நம்ம அமைதிக்கு நேரம் கொடுக்கறதே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கிடைச்சாலும் உடனே ஃபோனை எடுத்து பார்க்கறது, உடனே செல்போன் எடுத்து பார்க்கறது, டிவி எடுத்து பார்க்கறது, இப்படி ஏதாவது நம்ம என்ன செய்யறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம அமைதியா உட்கார்ந்துருக்கிற ஒரே இடம் என்னது, ஆலயம். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு எந்த வேலையும் இல்லை. இங்க வந்து ஃபோன் யூஸ் பண்ண முடியாது, பக்கத்துல இருக்கவங்ககிட்ட பேச முடியாது, திரும்ப முடியாது. இப்போதான் நம்ம என்ன செய்வோம்? எல்லா காரியங்களையும் நாம் சிந்திப்போம். ஆண்டவர் சொல்றாரு, முழு இருதயத்தோடு என்னை தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள், முழு இருதயத்தோடு என்னை தேடுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக வந்திருக்கிறோம். நான் முழு இருதயத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கிறேனா? ஒருவேளை இந்த ஆராதனை மாத்திரம் இல்லை, எந்த ஒரு ஆராதனையா இருந்தாலும், யாரு முன்னாடி நின்று பிரசங்கம் பண்ணாலும் என்னுடைய முழு இருதயத்தோடு அந்த வார்த்தைகளை நான் கவனிக்கிறேனா? முழு இருதயத்தோடு நம்ம ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் நம்மை பாக்கியவான் என்று அழைக்கிறார். காலையில எந்திரிச்சு நம்ம பைபிள் வாசிக்கணும்னு உட்கார்ந்தோம் அப்படின்னா அப்பதான் இருக்க எல்லா வேலையும் ஞாபகத்துக்கு வரும். நைட்டு தூங்கும் போது நம்ம ஜெபம் பண்ணணும்னு நினைப்போம், அப்பதான் அந்த அந்த வேலையை முடிச்சு ஜெபம் பண்ணிடுவோம், இந்த வேலையை முடிச்சுட்டு ஜெபம் பண்ணிடுவோம். இப்படியே உலக காரியங்கள் எல்லா சிந்தனைகளும் எப்ப வரும்? நம்ம பைபிள் வாசிக்கணும்னு நினைக்கும் போதுதான், நம்ம ஜெபம் பண்ணணும்னு நினைக்கும் போதுதான் வரும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, முழு இருதயத்தோடு என்னை தேடும் பொழுது நீங்கள் பாக்கியவான்களா இருப்பீர்கள். நான் இன்னைக்கு ஆண்டவரை முழு இருதயத்தோடு தேடுகிறேனாம்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். துதிக்கிறதுனா என்னது? ஆண்டவரை துதித்து பாடுவது, ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை எண்ணி அவருக்கு நன்றி செலுத்துவது. அதான் வாசிக்கிறோம், கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன், நீ செய்த நன்மைகளை விவரிப்பேன், நீ செய்த அற்புதங்களை விவரிப்பேன் சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நம்ம முழு இருதயத்தோடு ஆண்டவரை துதிக்கிறோமா? இப்போ ஒரு பாடல் பாடுறோம், அந்த பாடல் பாடும் பொழுது அந்த பாடலின் கருத்தை உணர்ந்து நாம் பாடுகிறோமா? இல்லை, ஏதோ கடமைக்காக ஆரம்பிச்சோம் அப்படின்னா கட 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 கடன்னு முடிச்சிருவோம். நான் பாடலை பாடும் பொழுது அதன் கருத்தை உணர்ந்து பாடுகிறேனா? ஒரு மிகப்பெரிய தேவாலயத்துல ஒரு பாடகர் குழு இருந்தாங்களாம். ஒரு கற்பனை கதை தான். ஒரு பாடகர் குழுல ஒரு இருபது முப்பது பேர் இருக்கிறாங்க. அந்த பாடகர் குழுவை வழிநடத்தி செல்வதற்காக ஒரு தலைவர் இருந்தாராம். ஒரு ஒரு வயசான தாத்தா என்ன செய்வாராம், அந்த பாடகர் குழுவை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டிருந்தாராம். ஒவ்வொரு நாளும் ஆராதனையில எப்படி படிக்கணும், எப்படி அந்த பாடலின் கருத்தை உணர்ந்து படிக்கணும், எப்படி ராகத்தோடு படிக்கணும், எப்படி தாளத்தோடு படிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்து கொண்டு வந்தாராம். ஒரு நாள் வயது முதிர்வின் காரணமாக அவர் மரித்து போய்விட்டார். இப்ப பரலோகத்தில் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு ஆசை வந்துச்சான், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பிரயாசப்பட்டு அந்த ஜனங்களுக்கு அந்த பாடலை கற்றுக் கொடுத்தேன், அவர்கள் எப்படி பாடுறாங்கன்னு நான் கேட்கணும்னு ஆசைப்பட்டாராம். அப்போ ஆண்டவர்கிட்ட போய் சொன்னார், ஆண்டவரே என்னுடைய திருச்சபையில் இருக்க அந்த பாடகர் குழு எப்படி பாடுறாங்கன்னு நான் கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ ஆண்டவர் அதுக்கு அனுமதி கொடுத்தாராம். அப்ப இவர் அந்த திருச்சபையில் ஆராதனை நடக்கிற நேரத்துல அந்த பாடல்களை கவனித்து பார்க்கிறார். ஒரு இருபது முப்பது பேர் பாடிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒருத்தருடைய சத்தம் மட்டும்தான் பரலோகத்துக்கு கேட்டுதான். அப்ப அவர் ஆண்டவர்கிட்ட கேட்டார், ஆண்டவரே அங்க எல்லாரும் பாடுறாங்க, நான் நிறைய பேருக்கு அதை க- கற்றுக் கொடுத்துருக்கிறேன், ஆனா ஒருத்தருடைய வாய்ஸ் மட்டும்தான் கேட்குதே அப்படின்னு சொன்னாராம்.
அப்ப ஆண்டவர் சொன்னாராம், எல்லாருமே ராகத்தோட படிக்கிறாங்க, எல்லாருமே தாளத்தோட படிக்கிறாங்க, ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அந்த பாடலின் கருத்தை உணர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ப பார்க்கிறோம், நம்ம வந்து ஆண்டவரை எப்படி பாடுகிறோம்? நம்முடைய துதி பலிகள் நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் போது அது எப்ப பரலோகத்துக்கு போகும் அப்படின்னா, நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து முழு மனதோடு அவரை துதிக்கும் போதுதான் அந்த துதி பலிகளை ஆண்டவர் அங்கீகரிக்கிறவராக இருக்கிறார். ஏதோ கடமைக்காக நம்ம பாட்டு படிச்சோம் அப்படின்னா அதை ஆண்டவர் அங்கீகரிக்கிறதில்லை. இங்க ஆலயத்துக்கு வந்தா நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவரை துதித்து பாடுகிறோம். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை சொல்லி ஆண்டவரை பாடுறோம். ஆனா அதே இது வீட்டுக்கு போயிட்டா நம்ம என்ன பாடல்களை பாடுகிறோம்? அநேக நேரங்களில் நம்முடைய திருச்சபையின் வாலிபர்கள், நம்முடைய திருச்சபைக்கு வருகிற சிறுவர்கள் நான் பாடுறதை கேட்டிருக்கிறேன். காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகளெல்லாம் பாடலாய் பாடுகிறார்கள். பாடலின் அர்த்தத்தை உணராம கூட இன்னைக்கு அநேகர் என்ன செய்யறாங்க, என்ன பாடுறோன்னே தெரியாம பாடிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவரை துதித்து பாடுகிற இதே வாயினால உலக பிரகாரமான பாடல்களையும் இச்சைகளை தூண்டக்கூடிய பாடல்களையும் விக்கிரக ஆராதனை செய்யக்கூடிய பாடல்களையும் நான் பாடுகிறேனா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆலயத்துக்கு வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம். வீட்டுக்கு போனோடனே முதல் வேலையை நம்ம கை என்ன செய்யுது? அந்த டிவியை தான் ஆன் பண்ணுது. டிவி பார்க்காம நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியல. நம்ம யோசித்து பார்ப்போம், நான் ஆண்டவருடைய பாடல்களை கேட்கிறேனா இல்லை உலக பிரகாரமான மற்ற பாடல்களை நான் கேட்கிறேனா? முழு இருதயத்தோடு நான் ஆண்டவரை துதிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நான் ஆண்டவரை துதிக்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு காரியத்தை குறித்து பார்ப்போம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனம் இங்கே வாசிக்கிறோம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். நம்ம என்ன செய்யணுமா? முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்ப வேண்டுமா? முதலாவது பார்த்தோம், முழு இருதயத்தோடு கர்த்தரை தேட வேண்டும். அது ஆலயத்தில்னாலும் பரவாயில்ல, வீட்டில்னாலும் பரவாயில்ல, நம்ம ஆண்டவரை தேடும் பொழுது இந்த உலக காரியங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு முழு இருதயத்தோடு நம்ம ஆண்டவரை தேட வேண்டும். முழு இருதயத்தோடு நம்ம ஆண்டவரை துதிக்க வேண்டும். மூன்றாவது காரியம், முழு இருதயத்தோடு நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். இங்க அழகாய் வாசிக்கிறோம், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல். என்னால முடியும், நான் செஞ்சிருவேன், இதை செஞ்சு எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு, நான் இதை செஞ்சிருவேன்னு சொல்லி நம்முடைய சுய முயற்சியின் மேல் நம்ம சாராமல் என்ன செய்யணுமா? முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்ப வேண்டுமா. நம்ம அநேக நேரங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, நம்மளால முடிஞ்ச எல்லா காரியங்களையும் செஞ்சிருவோம். வேதத்துல ஒரு நிகழ்வை வாசிக்கிறோம். பெரும்பாடுள்ள ஸ்திரீ பதினெட்டு வருடமாய் அவங்களுக்கு பெரும்பாடு நீங்கவே இல்லை. அப்ப ஆண்டவர்ட்ட அவங்க என்ன சொல்றாங்க?
என்னுடைய சொத்துக்கள் எல்லாமே செலவாயிருச்சு, அதுக்கப்புறம் தான் நான் என்ன செஞ்சேன், உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளும் அநேக நேரங்கள்ல இந்த உலக பிரகாரமா எல்லா முயற்சியும் எடுத்துருவோம். எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் பார்க்கணுமோ எல்லாத்தையும் பார்த்துருவோம். எல்லாமே நமக்கு கைகூடி வரல அப்படின்னா கடைசியா நம்ம ஆண்டவரை தேடி வருவோம். ஆனா இங்க அதான் வாசிக்கிறோம், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிரு. என்னுடைய முழு இருதயத்தோடு நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேனா? முழு இருதயத்தோடு நம்புறது அப்படின்னா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நான் என்ன செய்யணும், ஆண்டவரிடத்துல கேட்டு ஆலோசனை கேட்டு தான் என்ன செய்யணும், நான் காரியத்தை நடப்பிக்கிறவனாய் மாறணும். நான் செஞ்சு முடிச்சுட்டு ஆண்டவரே நான் இப்படி செஞ்சிருக்கேன் ஆண்டவரே எனக்கு இதுக்கு பலன் கொடுங்க அப்படின்னு கேட்டால் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு, பலன் கொடுக்க மாட்டார். பரீட்சை எழுதி முடிச்சுட்டு ஆண்டவரே எப்படியாவது என்னை டீச்சர் பாஸ் பண்ணிடணும், நம்ம ஒண்ணுமே இங்க எழுதியிருக்க மாட்டோம். ஆனா ஆண்டவரே எப்படியாவது டீச்சர் என்ன பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஜெபம் பண்ணா பாஸ் பண்ணிடலாமா? பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி ஆண்டவரோட ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே நான் அந்த பாடத்தை படிக்க போறேன், எனக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, இந்த பாடம் மனசுல தங்குவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்டு ஜெபம் பண்ணி படிச்சுட்டு நம்ம பரீட்சை எழுதணும்னா நிச்சயமா என்ன செய்யலாம், வெற்றி பெறலாம். அதே நேரத்துல எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆண்டவரே எப்படியாவது நான் பாஸ் ஆயிடணும், எப்படியே பா எப்படியாவது நான் பாஸ் ஆயிடணும் முட்டி முட்டி ஜெபம் பண்ணாலும் நம்ம பதில் கிடைக்காது. நம்ம முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் நம்முடைய காரியங்களை வெற்றியாய் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதான் இங்க வாசிக்கிறோம், உன் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிரு, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆண்டவர் நம்முடைய பாதைகளை நேர்படுத்த வேண்டுமானால், ஆண்டவர் நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ண வேண்டுமானால் நாம் முழு இருதயத்தோடு கர்த்தரை தேட வேண்டும். ஆலயத்திற்கு வருகிற அநேக விசுவாசிகள் மற்ற இடங்களுக்கும் போறதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு திருமண நாள் வந்துருச்சு அப்படின்னா நல்ல நாள் குறிக்கணும், நல்ல நேரம் பார்க்கணும். கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க, ஆலயத்துக்கு வர்றாங்க, ஆனா வீட்டுல ஒரு குழந்தை பிறந்த உடனே போய் அங்கேயும் போய் ஒரு சாதகத்தை பார்த்து வாங்கி வச்சிருவோம். அதுக்கு ஒரு பழமொழி வேற சொல்லிக்குவாங்க, நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சும்மாவா சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜெபம் பண்ணாலும் ஒரு பக்கம் அந்த அந்த பூசாரிட்டையும் போய் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துடுவோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் வரலாம், தோல்விகள் வரலாம், அவமானங்கள் வரலாம். எல்லா சூழ்நிலைகளும் நாம் கர்த்தரை உண்மையாய் நம்பும் பொழுது, முழு இருதயத்தோடு நம்பும் பொழுது ஆண்டவர் நம்முடைய காரியங்களை ஜெயமாய் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பைபிள் அநேக நபர்களை நம்ம உதாரணமா பார்க்கலாம். யோபுவை குறித்து வாசிக்கிறோம். யோபுக்கு இருந்த எல்லா சொத்துக்களும் அவர் இழந்து போயிட்டார். யோபுக்கு இருந்த சோதனையில நமக்கு கொஞ்சம் சோதனை வந்தாலும் நம்ம என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. ஆனா யோபு எல்லா சொத்துக்களும் இழந்து போன போதும் கூட அவர் சொல்றாரு பாருங்களேன், யோபு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். பாருங்க, யோபு எந்த அளவுக்கு ஆண்டவரை உறுதியாய் நம்பினார்.
நம்மளால அப்படி நம்ப முடியுமா? நம்முடைய பலவீன நேரங்கள்ல, நம்முடைய வறுமையின் நேரங்கள்ல, நம்ம எதிர்பார்த்த ஒரு காரியம் கிடைக்காத நேரங்கள்ல நம்ம என்ன செய்யணுமா? ஆண்டவரிடத்துல நம்பிக்கை வைக்கணுமா? நான் ஜெபம் பண்ண காரியம் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கிறோம். ஆனா கிடைக்காத நேரத்துல நம்ம நம்பிக்கை இழந்து போயிடுறோம். நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தா நம்ம என்ன செய்யறோம்? சோர்ந்து போயிடுறோம். ஆமா, நான் எதுக்கு கோயிலுக்கு போயிட்டு, கோயிலுக்கு போகா போகாதவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, ஆண்டவர் என்னதான் சோதிக்கிறார், நான் எதுக்கு கோயிலுக்கு போகணும்னு நம்ம நினைக்கிறோம். யோபு தன்னிடம் எல்லாவற்றையும் இழந்து போனார். ஆனால் யோபு அப்பவும் ஆண்டவரை உண்மையாய் நம்பினார். இன்னைக்கு நான் ஆண்டவரை எப்படி தேடுகிறேன்? எனக்கு நன்மை செய்தால் நான் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுப்பேன், ஆண்டவர் நன்மை செய்யலைன்னா ஆலயத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு நம்ம இருக்கிறோமா? இல்லை முழு இருதயத்தோடு நம்முடைய வாழ்க்கையில உயர்வானாலும் தாழ்வானாலும் நம்ம ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களா இருக்கிறோமா? நம்முடைய இருதயம் மிகவும் கேடானது, கேடான விஷயங்களை சிந்திக்குதுன்னு பார்த்தோம். ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை, இருதயத்தின் நினைவுகளை அறிந்திருக்கிறார்னு பார்த்தோம். மனிதன் முகத்தை பார்க்கிறான், ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயத்துல நான் முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடுகிறேனாம், முழு இருதயத்தோடு அவரை துதித்து பாடுகிறேனாம், நான் முழு இருதயத்தோடு அவரை மாத்திரமே நம்புகிறேனாம். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் முழு இருதயத்தோடு கர்த்தரை மாத்திரமே நம்பும் பொழுது ஆண்டவர் நம்முடைய காரியங்களை ஜெயமாய் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.